எண்பதுகளில் இளசுகள் முதல் இளம் நடிகைகள் வரை எல்லோரையும் ஏங்க வைத்த நடிகர் தான் மைக் மோகன். இது எத்தனை பேருக்கு தெரியும்? பயணங்கள் முடிவதில்லை படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தை ஆரம்பித்தார். அன்று இருந்து இன்று வரை எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு நடிகர் தான் மோகன். இவர் பின்னாடி சுத்தாத நடிகைகளே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு அழகு, திறமை, குணமும் கொண்டவர். நடித்தால் ஹீரோவாத்தான் நடிப்பேன் என்று நடிகர் ராமராஜன் பாணியில் அவர் நடிப்பையே பின்பற்றி வந்தார். கமலஹாசன் ஹிந்தியில் நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் மோகன் அந்த வாய்ப்பை தமதாக்கி கொண்டு புதுமுக நடிகராக அறிமுகமானார். திருமணம் நடந்தால் இவருடன் மட்டும்தான் என்று மோகன் பின் சுற்றித் திரிந்த மூன்று பிள்ளைகளுக்கு தாயான ஒரு பிரபல நடிகை. ஆனால் எதற்கும் மடிந்து போகாமல் தன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார் மோகன். மோகன் தன் மனைவி, மகன் புகைப்படங்களை மீடியாக்களை வெளியிட விரும்புவதில்லை. அண்மையில் விஜய் நடிப்பில் வாரிசு படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க மாட்டேன் என மறுத்து பின் சமீபத்தில் கோட் படத்தில் வில்லன் ரோலில் நடித்திருந்தார். பின் ஹீரோவாக கரா என்ற படத்திலும் நடித்திருந்தார். இவர் நடித்த பெரும்பாலான படங்கள் எல்லாமே இசையை மட்டும் மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும். இவர் மைக்கை கையில் பிடித்து கொண்டு பாடல் பாடும் ஸ்டைலில் பார்வையாளர்கள் மயங்கி விடுவார்கள்.